எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 42 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is பண்ணலாம் பத்மாவதி இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. ஸோ remote control, remote எப்படி டிவியை வந்து control பண்ணி மாற்றி மாற்றி சேனல் மாற்றி அது ஒரு வேலையை அவங்களோட வேலையை செய்யுதோ அதே மாதிரி தான் உன்னை பற்றி யோசி Think about yourself. நீங்களும் உங்களை ரிமோட் மாதிரி வச்சுக்கணுங்க எப்பயுமே. ஏன் வந்து சொல்கிறேன்னா, சில பேர் நம்மளை டென்ஷன் பண்ணி நம்மளை வந்து ரொம்ப டிப்ரெஷனில் கொண்டு போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் இடம் விட்டுறக்கூடாது. ஒரே ஒரு சான்ஸ் ஒரு தடவை தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். வெயிட் பண்ணுங்கள், நல்லது உங்களுக்கு எல்லாமே நடக்கும். remote control எப்படி ரிமோட் வந்து control பண்ணி ஒரு இதை மாற்றவோ இன்க்ரீஸ் பண்ணவோ சேனல் மாற்றவோ வால்யூம் கம்மி பண்ணவோ அதிகமாக்கவோ ஃபேன் அதையும் வந்து கம்மி பண்ணவோ ஃபாஸ்ட்டாக வைக்கவோ எல்லாத்துக்கும் ரிமோட் மூலிமா நம்ம பண்ணுறோமோ, ஒரு ஏசியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்லேயும் வந்து நீங்களும் வந்து ரிமோட் மாதிரி அப்பப்போ உங்களுடைய இதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். யாரும் உங்களை டென்ஷன் ஏற்றுற மாதிரி நீங்கள் உங்கள் ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடாது, சரிங்களா? டென்ஷன் ஆகக்கூடாது. டென்ஷன் ஆனால் என்ன தோணும்? ஃபஸ்ட்டு நமக்கு ஃபஸ்ட்டு டென்ஷன் ஆனால் என்ன தோணும்? யார்கிட்டையாவது வேகமாக பேசணும்னு தோணும், கோவப்படுவாங்க, பதட்டமாவாங்க, கை கால் இழுக்கும், ஸ்ட்ரோக் வரும், நிறைய பிரச்சனைகள், லாட் ஆஃப் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் நம்ம ரிமோட் மாதிரி இருக்கணுங்க. பேட்ரி தீர்ந்து போச்சுன்னா செல்லு புதுசாக மாற்றிக்கிறோம்ல, அதே மாதிரி தான் நம்மளும் நம்மளை ஆக்டிவிட்டீஸை மாற்றிக்கிட்டே இருக்கணும், பேட்ரி ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஹியூமனும் ஒரு பேட்ரி மாரி தான். நம்ம மனசு சொல்கிறது தான் வந்து நாம் கேட்கணும் கிடையாது, நாம் சொல்கிறது தான் மனசு கேட்கணும். ரிமோட் மாதிரி நம்மளை தயார் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். கேட்கலன்னா உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். Don't argument. Argument பண்ணுறதுனால ஏதாவது மாறப்போதா? ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. இங்கே டென்ஷன் ஒரு ஆள் ஆனால் பல பேருக்கும் டென்ஷன் ஆகும். கடைசியில் அவங்க கூலாக போயிடுவாங்க. நம்ம இருக்கிறவங்க தான் வந்து டென்ஷனில் இருப்போம். அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. உண்மையாக இல்லைங்களா? ரெண்டு பேருக்குள்ளே சண்டைனா அவங்க வந்து கூடிப்பாங்க. இந்த மற்றவங்களாம் வந்து சப்போர்ட்டாக வரவங்களும் பாதிக்கும். அவங்களுக்கும் இதே மைண்டில் தோணும், இவங்க லைஃப் இப்படி இருக்குது, அவங்க லைஃப் இப்படி இருக்குது, இவங்க இப்படி இருக்குன்னு மனக்கவலை விழுந்து இந்த டிப்ரெஷனில் போயிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நீங்களும் remote control மாதிரி உங்களை ஒரு ரிமோட் மாதிரி அக்சஸ் மாதிரி உங்களுடைய மைண்டையும் மனசையும் ஹார்ட்டையும் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா control பண்ணி நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். எவ்வளோ தடங்கள் வந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நீங்கள் உங்கள் வேலையில் கரெக்டாக இருக்கும். ஒரு சான்ஸ் தான் கொடுக்கணும். கேட்கலன்னா உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். remote control மாதிரி உங்களை வந்து நீங்கள் மோட்டிவாக control பண்ணிவிட்டு ஆக்டிவாக இருக்கணும். நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். சரிங்களா? இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் my glad, I am very glad. மகிழ்ச்சி தருணங்களாம் மறக்க முடியாது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், சி உங்கள் சுகன்யா.